இந்த கதையின் பெயர் தெனாலிராமனும் தந்திரக்காரனும். கிருஷ்ணதேவராயரின் அரசவையில் வடநாட்டிலிருந்து ஒரு தந்திரக்காரன் வந்தான். அவன் பல தந்திர வேலைகளை செய்து காட்டி அவையில் கூடியிருந்தோரை ஆச்சரியத்தில் ஆழ்த்தினான். கிருஷ்ணதேவராயர் அவனுக்கு 1000 பொற்காசுகளை பரிசாக வழங்கினார். அங்கிருந்தோர் அவனது தந்திர திறமையை வியந்து போற்றி புகழ்ந்து கொண்டிருந்தார்கள். இந்த புகழ்ச்சி அவனுக்கு கர்வத்தை கொடுத்தது. தந்திர வித்தையில் தன்னை வெல்ல இந்த உலகில் யாரும் இல்லை என்ற கர்வத்தில் அங்கு கூடியிருந்தோர் மத்தியில் சவால் விட்டான். இதை கேட்ட தெனாலிராமன் சிரித்தான். இது தந்திரக்காரனுக்கு எரிச்சலை உண்டாக்கியது. எதற்காக கிண்டலாக சிரிக்கிற? யார் நீ? என்ன பேரு என்று வினாவினான். அதற்கு தெனாலிராமன், என் பெயரோ தெனாலிராமன் என்றான். அந்த அரசவையோட விகடகவி என்றான். இந்த உலகத்திலேயே உன்னை ஜெயிக்க யாருமே இல்லை என்று மார்த்தட்டுகிறாயே, நான் கண்ணை மூடிக்கிட்டு ஒரு வித்தை செய்கிறேன். அதை நீ கண்ணை திறந்துக்கிட்டு செய்து காட்டினா போதும். முடியுமா உன்னால? என்னோட சவாலை நீ ஏற்கிறாயா என்றார் தெனாலிராமன். அரசவையில் அனைவரின் முன் தெனாலிராமன் விட்ட சவால் அந்த தந்திரக்காரனுக்கு கோபத்தை வரவழைத்தது. உன்னோட சவாலை நான் ஏற்கிறேன். இதுல நீ ஜெயிச்சா இந்த 1000 பொன்னை உனக்கு தரேன். நீ தோத்துட்டா எனக்கு என்ன தருவ? நான் தோத்துட்டா உனக்கு நான் அடிமையாக இருக்கிறேன். இருவரின் உரையாடலை அரசர் ஆர்வமாக கேட்டுக்கொண்டிருந்தார். என்ன நடக்கப் போகிறது என்று தெரிந்து கொள்ள அரசவையில் இருந்த அனைவரும் ஆர்வமாக காத்து கொண்டிருந்தனர். தெனாலிராமன் வெளியே போய்விட்டு வந்தான். அவன் கையில் இப்பொழுது ஒரு பொட்டலம் இருந்தது. தெனாலிராமன் பொட்டலத்தை பிரித்தான். அதில் மிளகாய்த்தூள் இருந்தது. கண்களை இறுக்க மூடிக்கொண்டு ஒரு பிடி மிளகாய்த்தூளை எடுத்து கண்ணின் மேல் போட்டு கொண்டான். பிறகு அதை துடைத்து கண்களை திறந்தான். இதை பார்த்த தந்திரக்காரனுக்கு தெனாலிராமனின் புத்திசாலித்தனம் புரிந்தது. கண்களை திறந்து வைத்து கொண்டு மிளகாய்த்தூளை போட்டால் என்னவாவது? தந்திரக்காரன் தன் தோல்வியை ஒப்புக்கொண்டு 1000 பொற்காசுகளை தெனாலிராமனிடம் கொடுத்தான். ஆனால் தெனாலிராமன் அந்த பரிசை தந்திரக்காரனுக்கே திருப்பி கொடுத்து விட்டான்.
கிருஷ்ணதேவராயர் தெனாலிராமனின் புத்திசாலித்தனத்தை பாராட்டி பரிசுகளை வழங்கி கௌரவித்தார். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.